Welcome to my channel online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
திருச்சியில இருந்து ஐயா அவங்க புது வரவு. என்னை பொறுத்தளவுக்கு நம்ம மேடைக்கு முதல் மேடையாக வந்திருக்காங்க. திருச்சி ஒரு சங்கத்தில் அவங்க பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஐயா அது மூலம் தான் எனக்கு தெரியும். ஆனால் மிக அற்புதமாக யூடியூப்ல பேசுகிறத பார்த்தேன், பிடிச்சு போச்சு. ஐயாவை கே கூப்பிட்டோம், உடனே சப்போர்ட் பண்ணார். அதுக்காகவே இந்த மன்றத்தின் சார்பாக ஒரு ஒரு பெரிய கரகோஷத்தை கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஓகே, நீ பதிவு பண்ணு.
இந்த பிரபஞ்ச தாய்க்கும் பூமிக்கு நான் வருவதற்கு காரணமாக இருந்த ஆத்மாக்களுக்கும் நன்றி கூறி அனைத்து குருமார்களின் திருவடிகளை பணிந்து எனக்கு இந்த வாய்ப்பை நல்கிய அகத்திய ஜோதிட வித்யாலயாவுக்கும் நன்றி கூறிக்கொண்டு எனது இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். இப்போ நம்ம பொதுவாகவே பார்த்தோம் அப்படின்னா இது பதினாலாவது கருத்தரங்குன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. பதிமூணு பதிமூணு அப்படிங்கும்போது நாலு என்பதை நமக்கு அங்கே குறிகா ஐயா நாலு நாலு என்பது ராகுவை நமக்கு குறிகாட்டக்கூடியது. இப்போ இந்த உலகம் வந்து பிரம்மாண்டத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. பிரம்மாண்டம் இல்லாமல் எதுவுமே இல்லை. இப்போ ஐயா சொன்னாங்க திருமண பொருத்தம், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த குழந்தை பாக்கியம் நம்மள்கிட்ட கேட்குறாங்க அப்படிங்கும்போது ஒரு ஜாதகத்தை வைத்து மட்டும் நம்மளால் சொல்ல முடியாது. இரண்டு ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம் இரண்டு ஜாதகமுமே நமக்கு வேணும். ரெண்டு பேர்த்தோட ஜாதகம் இருந்தால் தான் நம்மளால் அதை வந்து சொல்ல முடியும். ஒன்று. ரெண்டாவது, இந்த குழந்தை பாக்கியத்துக்கு நம்ம முன்னோர்கள் காலத்தில் ஒரு பரிகாரம் உண்டு. அது நிறைய பேர்த்துக்கு தெரியும். ஆனால் நடைமுறையில் அதை நம்ம செய்யறதில்லை. ஆனால் அந்த அதில் இருக்கக்கூடிய லோகோவை தான் இன்னைக்கு மருத்துவ கவுன்சில் வந்து அவங்களோட லோகோவாக ஹேண்டில் பண்ணுறாங்க. பார்த்துருக்கீங்களா? இரண்டு பாம்பு பின்னின மாதிரியான லோகோ இருக்கும் மருத்துவ கவுன்சிலில். அதான் அதோட லோகோ. அதை நம்ம எங்கே பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அரச மரத்தடியில் பயன்படுத்துகிறோம். இதை நம்ம முன்னோர்கள் தெரியாமலாம் இல்லை, அவங்க சொன்னதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம பொதுவாகவே நடைமுறையில் சொல்லும்போது நம்ம முன்னோர்கள் சொன்னதெல்லாம் எவ்வளோ அர்த்தமாக அனுபவிச்சு சொல்லியிருக்கான் பார் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ சொல்லுவாங்க, அரச மரத்தை சுற்றிவிட்டு அடிவயிறை தடவி பார் அப்படிங்கிறது ஒரு முதுமொழி. இது வந்து நம்ம முன்னோர்களுடைய மொழி. காரணம் என்ன அப்படின்னா, குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லி போய் அரச மரத்தை சுத்த சொல்லுவாங்க. இது வந்து ஒரு பரிகாரம். அங்க சுத்துற விதமும் வேறு.
வலம் இருந்து இடமும் இடமிருந்து வலமுமாக மாத்தி சுத்தணும். அந்த அடையாளமாக தான் அங்க பாம்பு ஒன்றை ஒன்று பின்னி எதிரெதிராய் நிற்கக்கூடிய ஒரு தன்மையில இருக்கும். ஆண் ஒரு டைரக்ஷன்லையும் பெண் ஒரு டைரக்ஷன்லையும் வரக்கூடிய ஒரு நிலை. அப்ப அந்த அரச மரத்துல இருந்து பிராணன் வியானன் அப்படின்னு ரெண்டு சக்தி கிடைக்கும். அப்ப இந்த பெண்ணுக்கு மலட்டுத்தன்மை, கர்ப்பப்பை பலம் பெறும். அதே சமயத்துல அந்த குழந்தையை தாங்கக்கூடிய தன்மை அந்த கர்ப்பப்பைக்கு கிடைக்கும். பொதுவாகவே வயிற்றை வந்து குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா குருவை நம்ம வந்து சொல்லுவோம். அதே மாதிரி புத்திர காரக கோள் அப்படிங்கிறதும் குரு தான். அந்த குரு இல்லைன்னா அங்க குழந்தையே இல்லை. ஒரு சில ஜாதகங்கள் அந்த மாதிரி வரும். அப்ப அந்த குழந்தை பாக்கியம்னா ஆண் ஜாதகத்தை வச்சுட்டு இதுக்கு என்ன குழந்தை பிறக்கும் அப்படின்னா அது நான் சொல்றது இல்லை. ஏன்னா ஒன்னை வச்சு குழந்தை கிடையாது. ஆணும் பெண்ணும் இணைஞ்சாதான் குழந்தை. அப்ப ஆண் பெண் இரண்டு ஜாதகமும் இருந்தாதான் குழந்தை எத்தனை இருக்கு, குழந்தை இருக்கா இல்லையா, அல்லது தொடர் குழந்தைகள் இருக்கா. பையன் சொன்னது போல ஒரு குழந்தையோட நிக்கிற கேஸும் இருக்கு, குழந்தையே இல்லாம இருக்கிறதும் இருக்கு, மருத்துவ மூலியமா குழந்தை பெற்றுக்கிறதும் இருக்கு, அவங்க குழந்தைய அடாப்ட் பண்ணிக்கிறதும் இருக்கு. இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. அதே போல அவனுடைய மனைவி பத்னியா அப்படிங்கிறத நம்ம ஜாதகத்துல தெரியும். சுத்தமான ஒரு பெண்ணாக இருக்கிறாளா அப்படிங்கிறத நம்மளால கண்டுபிடிக்க முடியும். நிறைய ஜாதகங்கள் நம்ம ஆய்வுல பார்க்கும்போது, நடைமுறையில பார்க்கும்போது நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அதற்கு ஒரு பாடல் கூட இருக்கு. இது வந்து நம்ம செல்வராஜ் ஐயா எது பேசினாலுமே ஒரு பாடல் சொல்லி பேசுவார். அதுல இருந்து நாங்கள் அதெல்லாம் கத்துக்கிட்டது. அப்ப இந்த பாடலுடைய விளக்கம் எப்படின்னாக்க, அட்டமத்தேலேலோடு அந்நிய மனைவியோடு புசிப்பான், அட்டமத்தேலே ஏலேறி அந்நிய மனைவியோடு புசிப்பான், தொட்ட தாரம் நாசம் சொல்லுவார் இழுக்கெல்லாம் திட்டமாய் செல்வம் மதிப்பு திரவியம் கீர்த்தி இஷ்டமும் உடைய தாரம் எய்திடுவார் இனிதுதானே அப்படிங்கிற ஒரு பாடல். இந்த பாடலோட விளக்கம் என்ன அப்படின்னா, லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி ஏழுல போய் இருக்க, லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல போய் இருக்கும்போது இவர் அடுத்த வீட்டில் போய் சாப்பிடக்கூடிய ஒரு நிலையை கொடுக்கும், அடுத்த வீட்டில் உறவு வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலையை கொடுக்கும். அப்போ இவர் என்ன பண்ணுவார், தான் பொண்டாட்டிக்கு செய்ய வேண்டியதை செய்ய மாட்டார். அப்போ இங்கே இந்த மனைவிக்கு தோஷம் அல்லது இழிவு அல்லது இழுக்கு ஏற்பட்டு அந்த அம்மாவுக்கு அழிவே ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். அதே சமயத்தில் ஜென்ம லக்கணத்துக்கு ஏழில் லக்ன அதிபதி ஏறி நிற்க அவருடைய ஒரு குறுகிய காலத்துக்கு பிறகு அவர் த தலைமுறை ஏழு தலைமுறைக்கு சேர்த்து வச்சிருக்காங்க சொத்துன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சொத்து சேர்க்கப்பட்டு பொருளாதாரம் சிறந்து இருக்கும், பெயர் பெற்றிருப்பாரு, அவருக்கு உண்டான கீர்த்தி எல்லாமே இருக்கும். அப்ப அவர் எப்படி விரும்புகிறாரோ அப்படி ஒரு பெண்ணை மனைவியாக ஏற்று வாழ்வார் அப்படிங்கிறத அங்க சொல்லும். அப்ப அந்த இடத்துல அவங்களுக்கு இரண்டு திருமணம்ங்கிறத மறைமுகமாக சொல்கிறது. அதே சமயத்துல இன்னொரு பாடல் வந்து இருக்கு. லக்கணம் ஏழில் ஏறி பன்னிரெண்டோடு தொடர்பு பெற்று ஈடிய பாலர் நிற்கின் துலங்கிய புத்திர ஈனன். புத்திர ஈனன் அப்படின்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவன் அர்த்தம். அப்ப புத்திர ஈனன், அதே சமயத்துல புகர் மந்தன் சேய் இவர்கள் ஒன்று கூடி ஒரு இடத்தில் நிற்கும் போது மாட்சியாகி கருது மேல் இல்லாமல் நிற்கின் விளங்கா வியாசர் தானே, விளங்கா வியாசர் தானே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த வியாசர் அப்படிங்கும்போது விபச்சாரி என்று அதற்கு அர்த்தம். அப்ப இந்த தன்மைகள் இருக்கும்போது, அதாவது ஜென்ம லக்கணத்துக்கு ஏழில் பன்னெண்டாம் இடத்தில் இடத்துக்குரியவனோ அல்லது பன்னெண்டாம் இடத்தில் ஏழுக்குரியவனோ வந்து தொடர்பு ஏற்படும் பொழுது அவர்களுக்கு அந்த குழந்தை பாக்கியத்தை பாதிச்சிடும். குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. அதே சமயத்துல புகர் அப்படின்னாக்க சுக்கிரன், மந்தன் அப்படின்னா சனி பகவான், சேய் அப்படின்னா செவ்வாய் பகவான். அப்ப அங்க சுக்கிரன், சனி, செவ்வாய் இந்த மூன்று பேருடைய கூட்டணியோடு அங்க அந்த ஜாதகத்துல இருக்கு, அல்லது மூன்று பேரும் திரிகோணங்கள்ல நின்று அவங்களோட தொடர்பு இருக்கு, அல்லது அவங்க நட்சத்திர சாரத்துல இருக்காங்க அப்படிங்கும்போது அவர்களுடைய மனைவி சோரம் போகக்கூடிய ஒரு நிலை. அப்ப அந்த ஜாதகத்தை நம்ம பொருத்தம் பார்க்கும்போதே சேர்க்காம இருந்துக்கிறது நல்லது. அப்படி சேர்க்கிறோம் அப்படின்னா இந்த நிலையை அவர் அனுபவித்து தான் தீர வேண்டிய ஒரு கட்டாயத்துல போறார். அப்ப அவர்கள் அந்த ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அப்ப ஒவ்வொரு ஜாதகமுமே ஒவ்வொரு தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. அப்ப அந்த ஏழாம் பாவங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நிலையாக இருக்கிறது. அடுத்த நிலைக்கு, அடுத்த மாற்றத்துக்கு, அல்லது அடுத்த ஒரு பரிமா பரிணாம வளர்ச்சி. பொதுவாக சொல்லுவாங்க, ஒரு கால் கட்டு போட்டுட்டாக்க அவன் சரியா போயிடுவான். காரணம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் அதற்கு ஏழாவது லக்கணம் அவருக்கு ஒரு மாற்றத்தை அல்லது அவருக்கு ஒரு உயர்வை அல்லது அவருக்கு ஒரு பரிணாமத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதனாலதான் ஏழு மேச லக்னத்திலிருந்து எடுத்துக்கிட்டோம்னா துலாம் ராசி வந்து நமக்கு ஏழாவது ராசியா வரும். அது சுக்கிரனை குறிக்கக்கூடிய ஒரு வீடா இருக்கிறது. சுக்கிரன்கிறது நமக்கு மனைவியை சொல்றோம். மனைவி வந்த பிறகு உயர்ந்தவர்களும் உண்டு, மனைவி வந்த பிறகு இருந்ததெல்லாம் கொடுத்துட்டு ஓட்டாண்டியா போனவங்களும் உண்டு. அப்ப அந்த தன்மையை பார்த்து அனுபவிக்க அனுப்ப வேண்டிய அல்லது அதை பொருத்த வேண்டிய கட்டாயத்தில் ஜோதிடர்களாகிய நம்ம எல்லாருமே இருக்கிறோம். அதே சமயத்தில் பொதுமக்களும் அதற்குண்டான கால அவகாசங்களை கொடுக்கணும். அது ஒரு ஜாதகம் பார்க்கறது எங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும், முக்கால் மணி நேரம் ஆகும் அப்படின்னா பத்து நிமிஷத்துல எங்களுக்கு முடிச்சு விடுங்க, எங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லி வரும்போது எங்களாலையும் அதை நுணுக்கமாக சரியான முறையில் பார்க்க முடியறதில்லை. ஒரு பத்து பொருத்தம் மட்டும் பார்த்துட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பத்து பொருத்தத்தை மட்டும் வச்சும் மட்டும் ஒரு முடிவுக்கு நம்மளால் வர முடியாது. கிரக பொருத்தங்கள் ரொம்ப அவசியம். அம்சம் ரெண்டு பேர்த்துடைய அம்சத்தை நம்ம வந்து பார்க்கணும். அதே போல் கிரகங்களுடைய சாரம், இப்படி ஒன்று ஒன்றையும் பார்த்து தான் அஷ்டவர்க்க பரல்கள் ரொம்ப முக்கியம். அப்போ இந்த ஒன்று ஒன்றையும் நம்ம பார்த்து அவங்கள சேர்க்கும் போது அது அவர்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத அந்த இடத்துல நம்மளால சொல்ல முடியும். அதோடு இயற்கையோடு ஒன்றித்து அவர்கள் செய்யப்படும் போது பிரபஞ்சம் அவர்களுக்கு உண்டான பாக்கியங்களை நிச்சயமாக அந்த இடத்துல அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில வந்து இருக்குது. அதனால தான் நமக்கு குழந்தை அப்படின்னு வந்தாலே ஐந்தாம் பாவக காரக கோள் அப்படிங்கிறதே குரு பகவான் தான். அப்போ அந்த குரு நல்லா இருக்கணும். அப்போ அந்த அரச மரத்தில் சொன்னது மாதிரி அந்த வியானன் அப்படிங்கிறது உயிர் அணுக்களை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு தன்மையை அந்த இடத்துல கொடுக்கும். அதே சமயத்தில் பிராணன் அப்படிங்கும்போது அந்த ஜீவத்தை தாங்கிக் கொள்ளக்கூடிய அந்த கருப்பைக்கு பலத்தை கொடுக்கும். அப்போ இந்த அளவுக்கு நம்ம பெரியவங்க எவ்வளவு நுணுக்கமாக எவ்வளவு ஆராய்ச்சியோடு அதை நமக்கு வந்து செஞ்சுருக்கிறாங்க. இப்போ வந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகம் வந்து நம்ம பார்த்தோம். அவர் வந்து ஒரு பெரிய திருச்சியிலே ஒரு பிரபல்யமான ஒரு நபர். அவரும் வந்து வாக்கு சொல்லக்கூடிய அந்த சாமியாடின்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு தன்மையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து உட்காந்துருக்காங்க. அவர்கள் கூட அவர்களுடைய பரிவாரங்கள்லாம் உட்காந்துருக்காங்க. இப்படி வந்து உட்காந்துருக்கும் போது பொதுவாக நம்மளுக்கு எடுத்த உடனே ஒரு சின்ன பயம் வரும், எப்படி சொல்ல போகிறோமோ அப்படின்னு சொல்லி. ஆனாலும் நம்ம அதை எடுத்து சொல்லும் போது அது அவர்களுக்கு சரியாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையை இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்குது. அப்போ அவங்கள்ட்ட நம்ம வந்து கேட்குறோம், நீங்கள் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் செஞ்சவங்களா அப்படின்னு கேட்கும்போது எல்லாம் அமைதியாக இருக்காங்க. அடுத்தடுத்து அப்படியே கேட்டுகிட்டே வரும்போது அதன் பிறகு அவர் சொல்றார், ஐந்து திருமணம் பண்ணியிருக்கார். ஐந்து திருமணம் பண்ணியிருக்காரு. அவங்க கூட வந்திருக்கிறது மூன்றாவது மனைவி வந்திருக்கிறாங்க. நாங்கள் வண்டியில் வரும்போது ஐயாவை நானும் பேசிட்டு வந்தோம். மூன்றாவது மனைவி வந்து அவங்களோட வந்திருக்காங்க. அப்போ இப்படி இருக்கும்போது இதை நம்மளால் பகிரங்கமாக சொல்ல சொல்லுவதற்கு நமக்கு அவங்க கொஞ்சம் டைம் கொடுக்கணும். டைம் எடுத்துக்கிட்டாதான் நம்மளும் அவங்களால சொல்ல முடியும். அதை மக்களும் அதை ஏற்றுக்கிட்டாங்கன்னா தான் அதில் வரக்கூடிய லாப நஷ்டங்களையும் அதை அவங்களால அனுபவிக்க முடியும். அப்போ நஷ்டத்தை குறைச்சி கொடுக்கலாம். இதை இந்த கோயிலுக்கு போனால் இது சரியாக வரும், இதை இந்த மாதிரி செஞ்சால் சரியாக வரும். அவர்களுடைய பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் நம்ம எடுத்து அவங்களுக்கு கோயில் கொடுக்கலாம். நெருப்பு, நிலம், நீர், காற்று. இப்போ சர நெருப்பு, ஸ்திர நெருப்பு, உபய நெருப்பு இருக்குது. அதே போல் தத்துவங்கள் நான்கு தத்துவங்களுக்குமே நம்மளுடைய ஜாதகத்தில் இடம் கொடுத்துருக்காங்க. அப்போ மேசராசி எடுத்துக்கிட்டோம்னா அது சர நெருப்பாக வருது. சிம்ம ராசி அப்படின்னா ஸ்திர நெருப்பாக வருது. தனுசு ராசி அப்படிங்கும்போது அது உபய நெருப்பாக வருது. நெருப்பு ஒன்று தான், ஆனால் அது இருக்கக்கூடிய இடத்துக்கு தகுந்தாறு போல அதனுடைய செயல்பாடை, அதனுடைய விளைவை விளைவிக்கக்கூடிய தன்மை அதற்கு உண்டு. அதை சொல்லுவது தான் ஜோதிடருடைய வேலை. அப்போ அதை எடுத்துக்கும் போது வரக்கூடிய நபர்களுக்கு, நம்மளுடைய கிளைண்ட்டுக்கு அது வந்து நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். ஒரு சின்ன பரிகாரமாக இருக்கும், அது அவங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகும். ஒரு lorry owner, mill owner container வச்சிருக்காரு. அவரோட ஒரு ஐந்து கண்டெய்னர் வந்து போகலை, வெளியே லோடு ஏற்றி அப்படியே கிரவுண்டில் நிற்கிது. அப்போ அது வந்து அவங்களுக்கு வந்து போகலை. அப்போ அந்த போகணும் அப்படிங்கும்போது அவங்க வந்து கேட்குறாங்க. அப்போ அதுக்கு ஒரு சின்ன பரிகாரம் தான், நீர் ஓடையில் செய்யக்கூடிய பரிகாரம் ஒன்று சொல்கிறோம். சொன்ன பிறகு அவங்களுக்கு நின்றுட்டு இருந்த லாரி எல்லாமே மூவிங் ஆகுது. அப்போ அந்த பரிகாரங்கள்ங்கிறது பெரிய லெவலில் சொன்னாதான் பரிகாரம், ஒரு யாகம் வளர்த்துனாதான் பரிகாரம், ஒரு ஹோமம் வளர்த்துனாதான் பரிகாரம் அப்படிலாம் இல்லை. ஒரு சின்ன காரியத்தில் கூட பெரிய விதமான வெற்றிகளை நம்மளால் அவங்கள கைட் பண்ண முடியும் அப்படிங்கிறத அந்த பிரபஞ்சம் நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதே சமயத்தில் வெற்றிலைகளை வைத்தும் நம்ம நிறைய வேலைகளை அவங்களுக்கு சக்சஸ் பண்ணி கொடுக்க முடியும். அதே போல் இது வந்து மக்களாகிய எல்லாருக்குமே பொதுவில் இதை ஒரு பதிவு பண்ணிக்கிறேன். இது நம்ம உடல் நலத்துக்கு நல்லதுங்கிறதுனால இதை பதிவு பண்ணுறேன். தினமுமே வெற்றிலையோடு கருப்பு உலர் திராட்சை, கொட்டை உள்ளது, கொட்டை இல்லாதது கிடையாது, கொட்டை உள்ளது கருப்பு திராட்சை, அதோடு மிளகு ஐந்து மிளகு, இதை தினமுமே எடுத்துக்கிட்டு வரும்போது அவர்களுடைய உடல் ரீதியான பிரச்சனைகள், மலச்சிக்கல் அவங்களுக்கு முதல்ல கிளியர் ஆயிரும். மலச்சிக்கல் கிளியர் ஆயிட்டாலே அடுத்து அவங்க செய்யக்கூடியது எல்லாமே அவங்களுக்கு அடுத்தடுத்த வேலைகளை, ஒரு உடம்பு லேசாயிட்டு அப்புறம் எல்லாமே கரெக்டாக நடந்துரும்ல. அப்போ அதை எடுத்துக்கிறது அவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்புன்னு சொல்லி சொல்லலாம். அதே போல் முகுல முத்திரையை அவங்க தினமும் ஒரு பதினைந்து நிமிடமாவது செய்து வரும்போது, முகுல முத்திரைங்கிறது ஒன்றும் இல்லைங்க, இந்த பஞ்சபூதம் நம்ம ஐந்து விரல்ல இருக்கு. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதை தான் பஞ்சாட்சர மந்திரம்னு சொல்றோம். ந ம சி வ ய, இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை, இந்த பஞ்சபூதத்தை ஒன்றாக குவிக்கக்கூடிய முத்திரை முகுல முத்திரை. அப்ப அந்த பஞ்சபூதம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஏழு சக்கரங்கள்ல ஏதாவது ஒரு சக்கரத்துக்கு உண்டான பவர் குறைவா இருக்கு அப்படின்னா, நீங்க அந்த பஞ்சபூதத்தை ஒன்றாக கூட்டும் போது அந்த குறைவு பேலன்ஸ்ட் ஆயிரும். அது நமக்கு தேவையான சக்தியை பிரபஞ்சத்திலிருந்து கிரகிச்சு கொடுக்கக்கூடிய இது வந்து நம்மளுடைய ஒவ்வொரு விரலுமே ஒவ்வொரு ஆண்டனாங்க, ஏரியா ஏரியல் ஆண்டனா மாதிரி. அந்த காலத்தில் எஃப்எம் கேட்கணும்னா ரேடியோல இருந்து இப்படி ஒன்று இழுத்து விடுவோம், அது அப்படியே டவர் கிடைக்கிறப்ப அப்படி சுற்றி பார்ப்போம்ல, அந்த மாதிரி இந்த விரல்கள். அதனால தான் கோயிலில் போனோன்னா கைகளை குவித்து நம்ம வந்து கும்பிடுறோம். அப்போ அந்த கைகள் மூலியமாக அது நமக்கு ரிசீவ் ஆகி கிடைக்கும். அப்போ அதை நம்ம ஒருமித்து செய்யும் போது இதை இரண்டு விரல் விரல்களையும் செய்யலாம், ரெண்டு கையிலையும் செய்யலாம். அப்போ அது ஒரு பதினைந்து இருபது நிமிடம் அதற்குண்டான கால அளவாக எடுத்துக்கணும். அதுக்கு மந்திரங்கள் இருக்கா? இருக்குங்க. ஒவ்வொரு சக்கரங்களுக்கும் ஒவ்வொரு விதமான மந்திர ஒளிகள் உண்டு. நம்ம தெரிஞ்சவங்க அதை எடுத்துக்கலாம். ஒரு பிராக்டிஸில் இருக்கேன், சுவாச பிரச்சனை பண்ணி இது மூச்சு பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க அந்த மந்திரத்தை ஹேண்டில் பண்ணலாம். அப்படி இல்லாதவர்கள் ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை நீங்கள் எடுத்துக்கும் போதே உங்களுக்கு அது நல்லா வேலை செய்யும். அப்போ இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிறது நல்லது. ஒவ்வொரு முத்திரை ஒவ்வொரு விதமான வேலைகளை செய்யும். அப்போ ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விஷயங்களை நமக்கு வந்து சொல்லுது. முன்னோர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே பொய்யான விஷயங்கள் இல்லை அப்படிங்கிறத அங்கே வந்து சொல்லும். அப்போ அந்த வெற்றலையை கொண்டு நிறைய வேலைகள் செய்ய முடியுது. வெறும் தண்ணி, அந்த காலத்தில் சித்தர்கள் ரிஷிகள்லாம் ஒரு கமண்டலம் ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த கமண்டலத்தில் என்ன இருந்தது? வெறும் தண்ணி தான் இருந்துச்சு. அந்த தண்ணியை வச்சு ஆயுஷ்மான் பவ அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதமும் பண்ணாங்க. இது உனக்கு கிடைக்காம போட்டுன்னு சொல்லி சாபமும் கொடுத்தாங்க. அப்போ அந்த தண்ணிக்கு அந்த அளவுக்கு பவர் உண்டுங்க. அதனால தான் ஆறு மாதத்துக்கு ஒருக்க அல்லது வருஷத்துக்கு ஒரு தடவை சமுத்திரங்கள்லையும் புனித நீர் நிலைகளிலையும் நம்மளை போய் நீராட சொல்லி நம்ம முன்னோர்கள் நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த நீர்நிலைக்கு போகும்போது நமக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே அந்த நீர் வந்து எடுத்துக்கும். நம்ம எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தால் முதல்ல என்ன செய்கிறோம்? கை காலை கழுவிட்டு தான் உள்ளே போகிறோம். ஏன் சும்மா அப்படியே போகலாம்ல?
போக மாட்டோம். ஏன்னா வெளியே போயிட்டு வந்திருக்கோம், ஏதாவது மிதிச்சிருப்போம், இல்லை ஏதாவது அண்டி இருக்கும் அப்படிங்கிறதா சொல்லுவாங்க. அப்போ அந்த நீருக்கு அந்த அளவுக்கு தன்மை இருக்குங்க. அந்த நீரோடு நம்ம உப்பு கலந்து செய்யும் போது அதுக்கு இன்னும் பவர் கூட. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள் நிறையா இருக்கு. ஜோதிடம்ங்கிற அந்த கிரகங்கள் நமக்கு சொல்லக்கூடிய சாராம்சங்கள், அதனுடைய வழிமுறைகள் அதிகமாக இருக்கு. அப்போ அந்த ஒவ்வொரு காரியங்களையும் நம்ம எடுத்து பயணிக்கும் போது நமக்கு வந்து சிறப்பாக இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அதே போல் இந்த ஐந்தாம் பாவம் அப்படிங்கும்போது குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லை, நமக்கு கிடைக்கிற பெயர், புகழ், மதிப்பு, இது எல்லாமே ஐந்தை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ அந்த ஐந்துங்கிறது நம்மளுடைய தாத்தா. அப்போ நம்ம முன்னோர்களுக்கு உண்டான திதி தர்ப்பணங்களை செய்யறது, பித்திருக்கள் வழிபாடுகள் எடுத்துக்கிறது, இது எல்லாமே நம்மளுடைய சந்ததி விருத்திக்கு ஒரு வழிவகுக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமணமே கிடையாது, அந்த ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்கும், திருமண யோகம் அவர்களுக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கும். ஆனால் அதை அவங்க சொல்லும் போது அவங்க கேட்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஜாதகம் வந்தது. அப்பயே சொல்லிட்டோம், இதுக்கு கல்யாணம் கிடையாது, இவர் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ண சொல்லுங்க, ஜாலியாக எங்கே வேணாலும் போகலாம், எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம், எந்த சித்தர் வழிபாடு வேணாலும் எடுத்துக்கலாம். இன்றைக்கி அந்த ஜாதகம் வச்சிருக்கோம், இன்றைக்கி அந்த ஜாதகர் இருக்கார். பார்க்கும்போதெல்லாம் திட்டுறார், நீ எந்த நேரத்தில் சொன்னியோ இன்னுமே எனக்கு கல்யாணம் ஆகல. அவருக்கு இன்னைக்கு நாற்பத்தெட்டு வயசு ஆயிடுச்சு. இனிமேல் அவர் கல்யாணம் பண்ணா என்ன பண்ணாட்டின்னா அந்த நிலைக்கு போயிருது. ஆனால் அவர் செஞ்ச பரிகாரங்கள் பல லட்சங்கள், ப பல என்ன சொல்றது, ஒரு சொத்தை வித்தே பரிகாரம் பண்ணார் கல்யாணத்துக்காக. ஆனால் அவருக்கு அந்த கல்யாணம்ங்கிற அந்த ஒரு அமைப்பு அங்கே வந்து இல்லை. அப்போ அதை சொல்லும் போது அவங்க ஏற்றுக்கும் போது அந்த விரைய செலவுகள்ல இருந்து அவங்க தப்பிச்சிருவாங்க. இல்லை அப்படின்னு சொன்னாக்க அந்த விரைய செலவுல அவங்க வந்து மாட்டிக்குவாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் அது உள்ளார இருக்கு ஜோதிடத்தில். ஜோதிடம் என்பது ஒரு கேட்லாக். அந்த கேட்லாக்கை நம்ம கரெக்டாக முறையாக பயன்படுத்திக்கும் போது அது நமக்கு வந்து சிறப்பை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல என்னோட பதிவை நான் வந்து பதிவு பண்ணிக்கிறேன். மேலும் எனக்கு வாய்ப்பளித்த பிரபஞ்சத்துக்கும் அகத்தியர் அறக்கட்டளை நிறுவனர் ஐயா அவர்களுக்கும், அதே போல் ஐயா வெளியில் வரும்போது பேசிட்டு இருந்தோம், ஜெயக்குமார்னு சொல்லி சொன்னாங்க. ஐயா உங்களுக்கு இன்னொரு பேருங்கய்யா அப்படின்னு. எனக்கு ரவிக்குமார்னு ஒரு பேர் இருந்ததுங்க, ஐயா தான் வந்து எனக்கு வந்து ஜெயக்குமார்னு வச்சு கொடுத்தாரு. அப்போ அந்த அவங்க பேரை வச்சு அதுக்கு உண்டான பலன்களை நம்மளால ஜோதிடத்தில் எடுக்க முடியும் அப்படிங்கிறதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஆக இறைவனுக்கும் பிரபஞ்சத்துக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அப்போ ஜெயக்குமாருங்கிற பேரை ஏற்றுக்கிட்டு அதில் என்ன கூட்டு பலன், என்ன numerology, என்ன அடிப்படையில் இருக்குது அப்படிங்கிறலாம் எதுவுமே நான் செக் பண்ணலை, யார்கிட்டையும் கொடுத்து கேட்கவும் இல்லை. சரி, அதாவது எல்லாமே பிரபஞ்சம் கொடுக்குதுன்னு நம்புறேன் நான். நான் எதை சொன்னாலும் பிரபஞ்சம் பிரபஞ்சம் தான் சொல்லுவேன். அப்படி அடிப்படையில் பிரபஞ்சம் ஏதோ ஒரு வகையில் ஐயாட்ட சொல்லி என்கிட்ட தெரியப்படுத்தியிருக்கு. அப்போ அந்த பேரை நம்ம வச்சுக்கணும், பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சேன். வச்ச நாள்லேருந்து மேலும் மேலும் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு முன்னேறக்கூடிய வாய்ப்பு ஐயா மூலம் கிடைச்சதுங்கிறதுனால அவருக்கு மறுபடியும் ஒரு கரகோஷத்தை கொடுக்கும்படி கேட்டுக்கிறேன். அந்த அடிப்படையில் இன்னைக்கு பேரியல் ஜோதிட நிபுணராகவும் வித்தகராகவும் ஆசானாகவும் திகழக்கூடிய பண்டிட் விஜய் ஐயா அவங்க அவங்களுடைய வரவேற்புக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் நாலு மாதம் அளவாக எ எதிர்பார்த்து இன்னைக்கு வாய்ப்பு கொடுத்ததுனால அந்த வாய்ப்பை பார்த்துட்டு தான் ஐயாவே என்கிட்ட கான்டாக்ட் பண்ணி, சார் நீங்கள் நடத்தி மீட்டிங்கெல்லாம் நடத்திட்டு இருக்கீங்களான்றத என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னாரு. சரி வாங்க ஐயா உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வர சொன்னேன். அவரும் வந்துட்டாரு, ஐயா வந்துட்டாங்க. எனக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது உண்மையிலுமே. சரிங்களா? அந்த இடத்துல ராக்போர்ட் ராஜா ஐயா வந்து இன்னைக்கு அற்புதமாக புது வரவாக இருந்தாலும் தெரிஞ்ச உறவுகள் மாதிரி கலந்து உரையாடி அ அற்புதமாக கருத்துக்களை பதிவு பண்ணாங்க. மே மேலும் மேலும் அவங்க வளரணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை சார்பாக பாராட்டு விதமாக பண்டிட் விஜய் ஐயா அவங்க பொன்னாடை போத்தி மகிழ்படி கேட்டுக்கிறேன்.